ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சுவையான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் பாருங்க, சுட சுட சூப்பராக நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காமிக்க போகிறேன். வீடியோ பாருங்கள். இப்போ நான் மூணு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டேன். தோலை உரித்த அந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையாலேயே அப்படியே பிசைஞ்சிங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் நைஸாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை கட்டி இருந்ததுனாக்கா நல்லா இருக்காது. அதனால் சுத்தமாக கட்டி இல்லாத அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. இப்போ அதில் நம்ம வந்து பொடியாக வெ வெட்டின ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ், அப்புறம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டேன். அது கூடவே தேவையான அளவு உப்பு. அப்புறம் அதுக்கு நம்ம காரத்துக்கு வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன், தனி மிளகா ஸ்பூ மிளகா வந்து பொடி அது ஒரு ஸ்பூன், அப்புறம் மைதா இது ரெண்டு ஸ்பூன். மைதா போட்டோன்னா நல்லா கோட்டிங் ஆகும், நமக்கு உடஞ்சி வராமல் கட்லெட்டு சூப்பராக வரும். அதுக்கு தான் மைதா. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக நம்ம உருட்டி சின்ன சின்ன பாலாக உருட்டி கட்லெட் ஷேப்புக்கு நம்ம அதை கொண்டு வரணும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரே ச அளவில் உருட்டி எடுத்துடலாம். எனக்கு மூணு மூணு கிழங்கு போட்டால் ஒரு பன்னெண்டு போல் வந்துச்சு. பன்னெண்டையும் நான் ஃபஸ்ட்டு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம கையில் வச்சு கொஞ்சம் நம்ம மசால் வடைக்கு தட்டுற மாதிரி தட்டிட்டு நாலு பக்கம் கட்லெட் கட்லெட்டு ஷேப்புக்கு கொஞ்சம் கொண்டு வரணும் நம்மளாக கையால் அழுத்தி விட்டு. அந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட்லெட் மெத்தடுக்கு இப்படி நம்ம கொண்டு வந்துடணும் கொஞ்சம் கனமாக. இப்போ அதுக்கு மேல் மாவு என்ன தயாரிக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மைதா ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ப்ரெட்டு இது வந்து நான் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மைதாவில் தேவையான அளவு உப்பு, அந்த மைதாவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு போட்டு அதை கொஞ்சம் நம்ம சுழியத்துக்கெல்லாம் எப்படி கரைப்போம் அந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் குழ குழன்னு தோசை மாவு பதம் கரைச்சிட்டு நம்ம இந்த கட்லெட் கட்லெட்டை வந்து எடுத்து ஒன்று ஒன்றா அதில் டிப் பண்ணிவிட்டு இதில் போடணும். இப்போ அதுக்கு கடாயை பற்ற வச்சு நம்ம ஆயில் ஊற்றிட்டோம், அது காயட்டும். நம்ம கட்லெட்டை ரெடி பண்ணுற வரைக்கும் அது காஞ்சிடும். இப்போ நான் வந்து பாருங்கள், ஒவ்வொரு பீஸாக எடுத்து அந்த மைதா கலவையில் முக்கிட்டு இந்த ப்ரெட் ஆம்ஸில் தூக்கி போட்டு அப்படியே அதை பெரட்டி எடுக்க வேண்டியதுதான். நல்ல ஒரு ஸ்கிரிப்பியான கட்லெட் கிடைக்கிறதுக்கு இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம இப்படி தட்டில் வச்சிடலாம். மறுபடியும் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஆயில் ஓரளவு மீடியம் ஹீட் வந்துட்டு நம்ம தட்டி வச்சது வரைக்கும் எடுத்து போடலாம். பாருங்கள், ரொம்பவும் ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ஏன்னா மேலே கடை கடன்னு கருகிடும், அடியில் உள்ளே வேகாது. ஏற்கனவே வெந்த இது தான் இருந்தாலும் நீங்கள் சிம்மில் வச்சு செய்கிறப்போ தான் அது அந்த நல்ல ஒரு ஸ்கிரிப்பாக நல்லா வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக தான் இருக்கணும், ரொம்பவும் கருவை விட்டுறக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஆயில் ரொம்ப ஹீட்டாக வச்சிடாதீங்க, மீடியமாக இருக்கும் போதே போட்டுருங்க.
இதே மெத்தட்லேயே நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு நாலு தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கட்லெட் செய்கிறப்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கடாய் மாதிரி இதில் வச்சிங்கன்னா அது எல்லாம் ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும், ஈஸியாக எடுக்கிறது கஷ்டம். இந்த மாதிரி அகலமான நான்ஸ்டிக் இதில் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு செய்கிறதுக்கு. இப்படியே ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பிரட்டி விட்டு பிரட்டி விட்டு எடுக்கணும். அது பாருங்கள், இந்த கலர் வந்தால் போதும். நான் ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையில் செய்கிறதுனால எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. என்னோடய இது நீங்கள் வந்து ஸ்டாண்டில் வச்சுட்டு ப செஞ்சிங்கன்னா ஈஸியாக செய்யலாம் கேமராவை. உங்களுக்கு கேமரா நான் யூடியூப்பில் போடுறதுனால செய்கிறேன், நீங்கள் வீட்டில் செய்கிற நீங்கள் பொறுமையாக அழகாகவே செய்யலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் எப்படி பாருங்கள், சூப்பராக கலராக வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். பாருங்கள், நாலு இது எடுத்து வச்சுட்டேன். மறுபடியும் ஒரு மூணு எடுத்து போட்டிருக்கேன். இங்கே மிச்சம் இருக்கிறதையும் தட்டி இதே மாதிரியே நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி அதில் தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ரெட்டை மேலே போட்டு நல்லா இப்படி கோட்டிங் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சுட்டு ஈஸியாக செய்யலாம். இந்த இது நீங்கள் பொட்டேட்டோ கிடச்சா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. பொட்டே ஸ்வீட் பொட்டேட்டோ இது சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கத்துல இதை வேக வச்சு அப்படியே சாப்பிடுவாங்க. இப்போ பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இதுக்கு நான் காரத்துக்கு போட்டிருக்கிறது கரம் மசாலா. கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு போட்டால், அதை நான் முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக அதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலாவும் தனி மிளகாத்தூள். இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டாச்சு. லாஸ்ட்டில் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் அட் சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் எல்லோரும். செஞ்சுட்டு என்னோடய வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை உடச்சி பார்த்தோன்னா சூப்பராக நல்லாவே இருந்துச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க.